Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
தக்காளி வச்சு ஒரு டேஸ்டியான சிம்பிளான தக்காளி தொக்கு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சுட சுட சாதத்தோடையெல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எவ்வளோ நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்றத பற்றிலாம் இந்த வீடியோவில் நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சிம்பிளான தக்காளி தொக்கு பண்ணுறதுக்கு நாலு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன் மிக்சி ஜாரில். கூடவே ஆறு மீடியம் சைஸ் பூண்டு பல், குழம்புக்கெல்லாம் சேர்ப்போம்ல அந்த மாதிரி கொஞ்சம் அந்த மீடியம் சைஸ் பூண்டு பல்லாக பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்படியே நான் தோலோடு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தோல் சேர்க்காம உரிச்சிட்டு சேர்க்கணும் அப்படின்னாலும் அப்படியும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவு புளியை அப்படியே சேர்த்துக்கிறேன். இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த தொக்குக்கு எண்ணெய் நிறைய சேர்த்து பண்ணாதான் ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமலும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகுழுந்து, அது பொரிய ஆரம்பித்ததும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு மிளகாய் வத்தல், கொஞ்சமாக கருவேப்பிலை, பத்து சின்ன பூண்டு பல் அப்படியே தோலோட முழுசாக சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்து வச்சதை இதில் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா பச்சை வாசனை போக வதங்கணும். அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு ஜாஸ்தியாக ஊற்றி பண்ணினாதான் நீங்கள் ரொம்ப நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணாலும் இந்த தக்காளி தொக்கு வந்து அதே டேஸ்ட்டோட கெட்டு போகாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சூடான சாதத்தோடையெல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பரான ஒரு சைட் டிஷ் இது. இப்போது ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணியிருக்கவங்க, பேச்சுலராக இருக்கவங்க, அவங்கெல்லாம் வந்து ஒரு டைம் இதை செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு ஒரு அவசர டைமில் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த ரெசிபி. பாருங்கள், நம்ம அரைச்சி சேர்த்த தக்காளி அது எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சம் கலரும் டார்க்காக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை விட்டு இறக்கிடலாம்.
இதோட இதோட
திக்னஸ் வந்து இந்த மாதிரி இருக்கணும். நல்லா சுருண்டு வரணும். அந்த பதம் தான் கரெக்டாக இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த சுவையான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.